இன்றைக்கும் எப்போதும் போல் 3 செக்மெண்ட் இருக்குங்க. முதல் செக்மெண்ட்டான தினசரி சமையலை நம்ம பார்க்க போகிறது, அதாவது நம்ம எவ்ரிடே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டிஷ்ஷு. இது வந்து திருநெல்வேலி கடலைப்பருப்பு சாம்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன் பாருங்கள். திருநெல்வேலி ஸ்டைல் கடலைப்பருப்பு சாம்பார் எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்: 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, 2 பெரிய தக்காளி பொடியாக அரிந்தது, தாளிப்பதற்கு அரை டீஸ்பூன் சோம்பு, 3 சிகப்பு மிளகாய், இஞ்சி 1 அங்குல துண்டு, மஞ்சள் தூள் விரும்பும் அளவு, பெருங்காயத்தூள் சிறிதளவு, கருவேப்பிலை 1 ஆர்க்கு உருவியது, தேவையான அளவு உப்பு, எண்ணெய் தேவைப்படும் அளவு. திருநெல்வேலி கடலைப்பருப்பு சாம்பார் பண்ணுறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டிங்க இல்லையா? இப்போ எப்படி பண்ண சொல்லிட்டு சொல்கிறேங்க. முதல்ல இப்போ நான் இங்கே எடுத்து வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு, அதோட ஒரு அங்குல துண்டு இஞ்சி, சிவப்பு மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 இல்லைன்னா 3 உங்களுடைய மிளகாயினுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்றாவே ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றிட்டு முழுகிற அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஊறினா போதுமானது. ஊறிய பிறகு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு விழுதாக அரைச்சிக்கலாம். இந்த கடலைப்பருப்பு அதோட இஞ்சி சிவப்பு மிளகாய் 3 ஊற வச்சது வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி ஆச்சுங்க. மிக்சியில் அரைக்கிறப்ப கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்காமல் லேசாக கொர கொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள் நான் காமிக்கிறேன். அப்படி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இங்கே வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. இதுக்கு தாளிக்கிறதுக்கு நான் சோம்பு சேர்த்துக்கிறேங்க. உங்களுடைய விருப்பம், நீங்கள் கடலைப்பருப்பு சாம்பாருங்கிறதுனால நீங்கள் இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதா இருந்தால் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதா இருந்தால் சோம்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சோம்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கிறேன், நல்லா வாசனையாக இருக்கும். இதோட ரொம்ப கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரிங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அந்த காலத்துலேருந்து திருநெல்வேலியில் செய்கிற ஒரு சாம்பார்னா அவங்க சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம பாம்பே சட்னி அதுக்கும் இதுக்கும் ரிசம்பிளன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி அதுலேயும் போடுறோம். ஆனால் அதில் வந்து கடலை மாவை வந்து கரைச்சிட்டு ஊற்றுவோம். இதில் வந்து கடலை பருப்பை ஊற வச்சுட்டு அரைக்கிறோம். இஞ்சியும் அதில் வந்து இஞ்சி பேஸ்ட் போடலாம், இதில் இஞ்சியும் சேர்த்துட்டு அரைக்கிறோம். சிவப்பு மிளகா போடுறோம், அதில் வந்து பச்சை மிளகா போடுவோம். அவ்வளோதான் வித்தியாசம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிய பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதோட ஒரு சிட்டிகை உப்பு போடுறேன், கொஞ்சம் சீக்கிரமாக வெங்காயம் ஃப்ரை ஆகிறதுக்காக.
இப்போ வெங்காயம் பாதி வதங்கிய பிறகு தேவையான அளவு தக்காளி சேர்த்துக்கலாம். உங்களுடைய விருப்பம், தக்காளி கூடுதலாகவோ குறைச்சலாவோ போட்டுக்கலாம். இந்த தக்காளிலேருந்து வந்திருக்கிற அந்த மாய்ஸ்சர் கொஞ்சம் எவாப்ரேட் ஆகட்டும். தக்காளி அந்த தோல் சுருங்குற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ இங்கே வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலேயே வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ அது கொதிக்கிறதுக்குள்ளார இங்கே நம்ம விழுதை அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். இது வந்து ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடுங்க. நம்ம வந்து ஒரு இட்லிக்கு இந்த பக்கம் ஈடு ஊற்றி வச்சுட்டு இந்த பக்கம் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். எவ்ரிடே நம்ம சட்னி, தேங்காய் சட்னி இல்லைன்னா வந்து எப்போவும் செய்கிற துவரம்பருப்பு போட்டு சாம்பார் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாம். ஒன்று செஞ்சு வச்சுட்டாக்கா நம்ம வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து வர்றப்ப நம்ம இந்த கரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா சைட்லலாம் வந்து கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தணலை குறைச்சி வச்சுக்கலாம். குறைச்சிட்டு இந்த சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால அந்த ஒரு திக்னஸ் வரும் பாருங்கள். இது அப்படியே வெந்து ஒரு ஷைனிங் வரும், கொஞ்சம் திக்னஸ் வரும். நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம திக்னஸ் போட்டுக்கணும். அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வந்து வேக வைக்கணும். இதில் நீங்கள் நாட்டு தக்காளி போட்டிங்கன்னா வந்து எலுமிச்சை பழம் எல்லாம் புழிய வேண்டிய அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் ஹைப்ரிட் தக்காளி போட்டிங்கன்னா நீங்கள் வேணும்னா லாஸ்ட்டில் கொஞ்சம் லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட எடுத்துக்கலாம். இப்போ இது பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிடுறேன். திக்னஸ் நமக்கு தேவையான அளவு வந்துடுச்சு. இந்த பளபளப்பு வந்துருச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டுரும். அதனால் இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். மிக சுவையான பாரம்பரியமான கடலைப்பருப்பு சாம்பார் தயாராகிடுச்சு.
கடலைப்பருப்பு சாம்பார் திருநெல்வேலி ஸ்டைல் எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. முதல்ல 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, தேவையான அளவு சிவப்பு மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் தண்ணியில் 1 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஊறிய பிறகு அது நல்லா நைஸான விழுதாக அரைச்சிக்கணும். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு சேர்த்து தாளித்த பிறகு வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. அது வதங்கிறதுக்காக லேசாக உப்பு தூவிட்டு நல்லா பாதி ஃப்ரை ஆன பிறகு தக்காளி பொடியாக கட் பண்ணதை அதையும் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த மாய்ஸ்சரெல்லாம் எவாப்ரேட் ஆன பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு தண்ணியிலேயே உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். நல்லா தண்ணி கொதி வர்றப்ப நம்ம அரைச்சி வச்ச விழுதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதில் கரைச்சி ஊற்றிடணும். ஊற்றிட்டு கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வெந்து ஒரு மாதிரி ஷைனிங் மாதிரி வந்துடும். ஷைனிங் வந்த பிறகு இறக்கி வச்சுட்டு மேலே கொத்தமல்லி தழையை தூவி கொடுத்தீங்கன்னா மிக சுவையான திருநெல்வேலி ஸ்டைல் கடலைப்பருப்பு சாம்பார் தயார். மிக சுவையான கடலைப்பருப்பு சாம்பார் தயாராகிடுச்சு. புதுமை சமையல் அப்படின்னாலே புதுமை தாங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறது ரவை சீஸ் டிக்கி. இதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? rava cheeseTikki செய்ய தேவையான பொருட்கள்: மெல்லிய பம்பாய் ரவை 1 கப், சீஸ் கியூப் விரும்பும் அளவு, கொத்தமல்லி அரைத்தது தேவைப்படும் அளவு, தேவையான அளவு உப்பு, எண்ணெய் தேவைப்படும் அளவு. rava cheeseTikki பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துட்டிங்க இல்லையா? ரொம்ப சிம்பிள் தாங்க. 3-4 இன்க்ரீடியன்ஸ் வச்சுட்டு இதை பண்ணிடலாம். இதுக்கு வந்து நமக்கு தேவையானது வந்து பம்பாய் ரவை. பம்பாய் ரவை நல்லா மெல்லிசாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு வந்து 1 மடங்கு ரவை எதில் அளக்குறீங்களோ, இப்போ நான் வந்து இதில் அளந்து எடுத்திருக்கேங்க. இதில் 3 மடங்கு நம்மளுக்கு தண்ணி தேவை. இந்த 3 மடங்கு தண்ணி வந்து இப்போ இதில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எவ்வளோ ரவை எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு வந்து இதுலேயே போட்டுடலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். நம்ம எப்போவுமே வீட்டில் வந்து ரவை வாங்கிட்டு வந்ததுமே கொஞ்சம் வறுத்து வச்சுப்போம் இல்லைங்களா? அது மாதிரி சூடு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல. இல்லைன்னா வந்து நீங்கள் ரோஸ்டட் ரவை வாங்கினீங்கனாலும் அப்படியே யூஸ் பண்ணலாம். உங்களுடைய ரவையினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி தண்ணீரினுடைய அளவு போட்டுக்கோங்க. பொதுவாக வந்து நிறைய ரவை வந்து 1:2, 2.5 தான் பிடிக்குங்க. ஆனால் நான் வாங்குகிற இந்த ரவை வந்து கொஞ்சம் கூடுதலாக பிடிக்குது. அதனால் நான் வந்து 3 ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணால் 2 இல்லைன்னா 2.5 கூட போட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஃபுல்லாக வேகணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு திக்காகும் பாருங்கள். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வெந்தால் போதுமானது. எப்போவுமே வந்து டிக்கி அப்படின்னாலே நம்ம வந்து உருளைக்கிழங்கு இல்லைன்னா சக்கரவள்ளி கிழங்கு அந்த மாதிரி வந்து கட்லெட் அப்படின்னாலே கொஞ்சம் வாய்வு இருக்கிற வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கிறோம். இது அப்படி கிடையாது. வெறும் ரவை தான் யூஸ் பண்ணுறோம். வீட்டில் எல்லாருக்கிட்டையும் ரவை வச்சுருப்பாங்க. ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் அதே நேரம் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது ஓரளவுக்கு கெட்டிப்பட்டுருச்சு. அதிகம் எண்ணெய் போடக்கூடாதுங்க, கொஞ்சமாக தான் எண்ணெய் போடணும். நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சர் வரப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து திக்னஸ் கரெக்டாக வந்துடும். இதை அடுப்பை அணைச்சிடுறேன்.
இப்போ வந்து கையில் கொஞ்சமாக எண்ணெய் பூசியிருக்கேங்க, இதை வந்து பிசையறதுக்காக. இப்போ இதோடு நான் சேர்க்குறது வந்து கொத்தமல்லி அரைச்ச விழுது. நீங்கள் காரம் வேணும்னு நினச்சிங்கனாக்கா இது ஒரு மிளகா போட்டு கூட அரைக்கலாங்க. நான் போடல, குழந்தைங்க அப்படிங்கிறப்ப சில்ட்ரன் ஸ்பெஷல் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். இதோடு சேர்த்துட்டு கை பொறுக்கிற சூட்லேயே பிசையணுங்க. ரொம்ப ஆற வச்சிடாதீங்க. ரொம்ப ஆற வச்சிட்டிங்கன்னா வந்து அப்புறம் நம்மளுக்கு வந்து பிசைகிறப்ப கொஞ்சம் கட்டி தட்டின மாதிரி இருக்கும், ஆகிடும். ரொம்ப ஆறிட்டா பிசைறது கஷ்டம், அதிக நேரம் பிசைய வேண்டியிருக்கும். சூட்டில் பிசைஞ்சிங்கனாக்கா ரொம்ப சீக்கிரம் பிசைஞ்சிடலாம். இப்போ இந்த மாதிரி பிசைஞ்ச பிறகு கையில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பூசிக்கலாங்க. லேசாக எண்ணெய் தடவிட்டு இதை வந்து உருட்டிக்கலாம். அப்புறம் வந்து சீஸை வந்து க்யூப் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம வேணால் கிரேட்டட் cheese வச்சுக்கலாம், இல்லைன்னா சீஸை வந்து க்யூப் மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. சீஸ்னால் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? இப்போ இதை வந்து இப்படி கையில் எடுத்துட்டு மத்தியில் குழிச்சிட்டு ஒரே ஒரு சீஸ் க்யூப்பை வச்சுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் இதில் குக்கிங் cheese வச்சிங்கன்னா மெல்ட் ஆகும். இது வந்து ஜஸ்ட்டு ப்ராசஸ் சீஸுங்கிறப்ப அது அப்படியே சீஸாக இருக்கும். எப்படி இருந்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா உருட்டிட்டு மறுபடியும் வந்து நம்ம கட்லெட் எல்லாம் ஷேப் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கணும். மாவு பிசைஞ்சது கரெக்டாக இருந்ததுனாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி வரும், உடையாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. மத்தியில் கொஞ்சம் குழிச்சிக்கணும். cheese க்யூப்பு நீங்கள் வேணால் பன்னீர் கூட வைக்கலாம் இதில். இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாருக்கும் செய்யணுன்னாக்கா செஞ்சிட்டு ஒரு பிளேட்டில் மூடி வச்சுருங்க. இல்லைன்னா வந்து ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம எப்போ வேணால் அப்போ வந்து சுட்டுக்கலாம். இப்போ வந்து தோசைக்கல்லை காய வச்சுருக்கேங்க. இதில் இதை எடுத்து வைக்கலாம். தகுந்த அளவு சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுனால கீழ்பாகம் வெந்த பிறகு திருப்பி போடுங்க. இது கீழ்பாகம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்துட்டு திருப்பி போடலாம்.
கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வேகிற அளவுக்கு பார்த்துட்டு ரெண்டு பக்கமும் சுட்டுடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த கீழ்பாகம் ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நல்லா செவக்கணுங்க. செவந்த பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதை எடுத்துடலாம். இதை நல்லா சூடாக பரிமாறினீங்கன்னாக்கா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். RavaCheeseTikki எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. ஒரு பேனில், அதாவது நீங்கள் எந்த அளவு ரவை அளந்திருக்கீங்களோ அதற்கு 3 மடங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தகுந்த அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா அது கொதி வர்ற நேரத்தில் ரவையை தூவிக்கிட்டே கிளறி விடுங்க. மிதமான தணலில் வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா கெட்டிப்பட்ட பிறகு அடுப்பை அணைச்சிடுங்க. புரட்டி எடுத்த ரவை மிக்சரை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. நல்லா ஆறிய பிறகு அதோட கொத்தமல்லி அரைச்ச விழுது சேர்த்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கையில் எண்ணெய் பூசிட்டு உருண்டையாக உருட்டிக்கிட்டு மத்தியில் ஒரு சீஸை வந்து கட் பண்ணி க்யூப்ஸாக எடுத்துகிட்டு அதுக்குள்ளே மத்தியில் வச்சுட்டு மறுபடியும் உருட்டிட்டு நம்ம டிக்கி பண்ணுற மாதிரி கட்லெட் பண்ணுற மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. ஷேப் பண்ணிவிட்டு சூடான தோசைக்கல்ல தேவையான அளவு எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்திங்கன்னா மிக சுவையான rava cheeseTikki தயார். மிக சுவையான வித்தியாசமான RavaCheeseTikki தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், வீட்டில் இருக்கிறது தான் வச்சு பண்ணலாம். இதில் ஸ்டஃபிங்க்கு நீங்கள் விதவிதமாக வித்தியாசமாக நீங்கள் எப்படி வேணால் வீட்டில் வந்து ஒரு காலிஃப்ளவர் ஸ்டஃபிங்கோ இல்லை ப்ராக்கோலி ஸ்டஃபிங்கோ என்ன வெஜிடபிள் வச்சுருக்கீங்களோ அதை வச்சுட்டு கொஞ்சம் ஸ்டர் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை கூட மதியில் ஸ்டஃப் பண்ணி கொடுக்கலாங்க. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி செஞ்சுங்க, வித்தியாசமாக செய்யுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே நேரம் ஆரோக்கியமாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு ஷார்ட் கமர்ஷியல் பிரேக், அதுக்கு பிறகு அடுத்த செக்மெண்ட்டான உணவும் ஆரோக்கியமும் பார்க்கலாம்.
ஸோ ஒரு ரிசர்ச் பேப்பர் படிக்கும் போது what I read was, முன்னாடி ஏதோ ஒரு பீரியட்ல வந்து சோல்ஜர்ஸ்க்கு வந்து ஃபுட் ஸ்கார்சிட்டி, அதாவது கிடைக்காத போது வெறும் இந்த பருத்தி பாலே ட்ரிங்காக வந்து கொடுத்து அவங்க சர்வை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது.
ஓகே,
எந்த ஃபுட்டுமே இல்லாத போது வெறும் இந்த சீட்ஸை வச்சு அந்த பால் எடுத்து அதை மட்டுமே குடிச்சு அவங்க வந்து சர்வை பண்ணியிருக்காங்க.
சர்வே பண்ணு.